வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 27/06/2025 இன்றைக்கி வந்து சொர்ண கேரளா, அதாவது எஸ்கே உடைய ட்ரா தான் இருக்குது. 9வது ட்ரா தான் போயிட்டுருக்கு. இதில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா, நமக்கு நேற்றே சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி சொல்கிறோம், ஒன்றுமே இல்லை. ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நேற்று கொடுத்தோம் இல்லையா, அதே நம்பர் தான் இன்றைக்கி நமக்கு திரும்ப திரும்ப அதே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 994ங்கிறது நமக்கு என்னவாக கொடுத்தாங்க, ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 920ங்கிறது ரிசல்ட்டாக கொடுத்துருக்காங்க இல்லையா. அது போக 09 அது வந்து என்னங்க எஸ்கேவோட ட்ரா நம்பரு. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 790. இதுவும் நமக்கு இந்த 9 நம்பர் பேஸாகவே வர மாதிரியே தான் இருக்குது. அதனால தான் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் பேஸாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா எடுத்துக்கோங்க. எனக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 796. அதே மாதிரி 021 790. இது இல்லை, இது இடையே மாற்றி எழுதிட்டோம் சரிங்களா. 790 இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோம், இன்றைக்கி நமக்கு பெஸ்ட்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அது போக நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனல் நீங்கள் எதாவது பார்க்காம இருந்தால் தயவுசெய்து பார்த்துருங்க. ஏன்னா உங்களுக்கு அதில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து எதுக்காக சொல்கிறோன்னா, உங்களுடைய ஒவ்வொரு நாளும் நீங்கள் யாராலும் எந்தெந்த தெய்வங்களை வழிபட்டு போனால் இந்த ராசிக்காரவங்களுக்கு எந்தெந்த ராசிக்காரவங்களுக்கு நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்தீங்களோ அந்த நேரத்தினுடைய அதிதேவதைகள் யாராக இருக்கும், அவங்கெல்லாம் உங்களுக்கு எப்படி சிறப்பு செய்வாங்க. நீங்கள் ஒரு காரியம் ரொம்ப நாள் ஒரு காரியத்தை தடையாகிட்டே இருக்குது, அந்த தடையை எப்படிங்க நம்ம நிவர்த்தி பண்ணி அதுக்கான பரிகாரங்கள் பண்ணி எப்படிங்க நம்ம மேலே வர்றது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே வரோம். ஒவ்வொரு நாளும் நிறைய டிப்ஸ் கொடுத்துட்டே இருக்கோம். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து நான் ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன், யாருக்கும் வந்து காசு போயிட்டுலாம் வாங்க கொடுக்குறதில்ல. பட் நம்ம படித்த விஷயம் நிறைய பேர்த்துக்கு யூஸ் ஆகணும். அதாவது வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி மாறும், நீங்கள் மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஜோதிடம் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுடைய லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான் ஜோதிடம் சரிங்களா. நீங்கள் போய் நீங்கள் ஜோதிடத்தை நீங்கள் மறைக்கவே வேண்டாம். நீங்கள் போய் உட்காந்தாலே சொல்லிடுவாங்க, உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த மாதிரி நடக்க போகுது, இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிடுவாங்க. காரணம் என்ன, உங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து நிற்க போகிறது கிடையாது, உங்களை எட்டி எட்டி பார்க்க போகிறது கிடையாது. உங்களுடைய ஜாதகம் சொல்லிடும் என்ன, நீங்கள் என்ன நிலமையில இருக்கீங்க, இப்போ என்ன தேடி எதுக்காக தேடி வந்திருக்கீங்கிற வரைக்கும் ஜோதிடத்தை வச்சு ஈஸியாக சொல்ல முடியும். அதுவும் ரொம்ப சிம்பிளாகவே சொல்ல முடியும். இன்றைக்கி நீங்கள் எதுக்காக எங்களை தேடி வந்திருக்கீங்க ஜோசியம் பார்க்குறதுங்கிற வரைக்கும் அவங்களால ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும்னா பாருங்கள். இது வரைக்கும் நடந்தது, இதுக்கு மேலே நடக்க போகிறது, ஒரு மனுஷனுக்கு இதான் நடக்க போகுதுங்கிற எல்லாத்தையும் சொல்ல முடியும். அதுதான் ஜோதிடம் சரிங்களா. அதனால் அதை பேச வச்சு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நம்ம சொல்லிட்டு வரோம். ஒவ்வொரு கிரகங்கள் எங்கெங்கே இருந்தால் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், ஒவ்வொரு கிரகங்கள் எங்கெங்கே இருக்கக்கூடாது, எங்கே இருக்கிறதுனால என்னென்ன ப்ராப்ளங்கள் இருக்குங்கிறதையும் நம்ம அப்படியே டீட்டெயிலாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையிலையும் நம்ம இன்றைக்கி நம்ம நாளைக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் நமக்கு சொல்லலான் இருக்கிறோம். கண்டிப்பாக அதை எடுத்து வச்சுக்கிறோம். கண்டிப்பாக நம்ம நாளைக்கு சொல்லிடுவோம் சரிங்களா. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா 27/06/2025 நமக்கு மாத கடைசி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இதில் எனக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி A board, B board, C board பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் கொஞ்சம் முக்கியம். சொர்ண கேரளாவிலையும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் 2, 0, சி போர்டில் வந்து நமக்கு 2. சரிங்களா? அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1, பி போர்டில் 0, சி போர்டில் 15. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 15, சி போர்டில் 9. இது நமக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ நாளைக்கான வாய்ப்புகளில் மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் வரும். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சிம்பிளுங்க. 9 2 3 0ங்க, அதாவது 920. இந்த 920க்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக 920ல் நமக்கு 9ஆம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி உங்களுக்கு 0க்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு சில காரணங்களால் சொல்கிறேன், இருக்கதான்னு பாருங்கள். அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2, பி போர்டில் வந்து நமக்கு 3, சி போர்டில் 2, இவ்வளோ தான் பெண்டிங்கு. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 39, பி போர்டில் 10, சி போர்டில் நமக்கு 1. அப்போ இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் லிஸ்ட்டில் இருக்குது அஞ்சாம் நம்பர். சரிங்களா? அதையும் நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. அஞ்சாம் நம்பருக்கான 9 வந்து அஞ்சாம் நம்பர் ஒரு நல்லா கவனமாக பார்த்துங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 24, பி போர்டில் 25, சி போர்டில் 4. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பரில் இருக்குது ஆறாம் நம்பரும். சரிங்களா? இதெல்லாம் இந்த கட்டம் கட்டினதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. உங்கள் கணக்கில் எதுவும் வருது அப்படின்னா கூட நீங்கள் அதை எடுத்துக்கலாங்கிறக்காக தான் அதை நம்ம ரோல் பண்ணி ரோல் பண்ணி காமிக்கிற எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு. சரிங்களா? சும்மா ரேண்டமாக நாம் காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. அதுக்கு சில காரணங்கள் இருக்கிறதுனால கொடுக்குறோம். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 5, சி போர்டில் 4. சரிங்களா? இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. எத்தனை நாள்? ஏழாம் நம்பர். சரிங்களா? இது 10 நாள் தான் ஆச்சு. பட் இருந்தாலும் நம்ம எதிர்பார்ப்போம். 2 போர்டு பெண்டிங் லிஸ்ட்டில் வந்துருச்சு இல்லையா? அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 8, சி போர்டில் 20. சரிங்களா? இது கூட அந்தளவுக்கு இல்லை. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 5, சி போர்டில் 2, ஆமாம் 19 நாள் பெண்டிங். அடுத்து வந்து நமக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து உங்களுக்கு 4, சி போர்டில் 0 தான். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதா அப்படின்னா பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் இருக்குன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 12 15 4ஓட சேர்த்துனா 9ஓட 10 நாள் ஆச்சா. அப்போ அதை கணக்கு வச்சுங்க. 3 போர்டு பக்கமாயிருச்சு. இது எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அடுத்தது வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் 4 நம்பர் விட்டுருங்க. நான் அஞ்சாம் நம்பர் எடுத்துங்க. அஞ்சாம் நம்பர் 39 10, இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர். அஞ்சாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. இதோட சேர்த்தா நாளையோட சேர்த்தா 40 நாளாக ஹையஸ்ட் பெண்டிங் நம்பர். அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் 24 25 ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர். ஏன்னா 24 25ங்கும் போது உங்களுக்கு 50 நாளாக கடந்து போயிடுச்சு 2 போர்டுமே சேர்த்து. சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 10, பி போர்டில் 35 தான் இருக்குது. இது கூட கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அது என்ன நம்பருங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் கண்டிப்பாக ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கக்கூடிய நம்பராக தான் நம்ம கொடுக்க போகிறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இங்கே பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னுடைய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங் 6ஆம் நம்பர் இருக்குது. 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு 6ஆம் நம்பர் கண்டிப்பாக வருங்க. நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, வைங்க. அடுத்து வந்து 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. 8ஆம் நம்பர் இருந்து எடுத்துங்க. 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 0க்கு இருந்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 4 நம்பர் இருந்து எடுங்க. எனக்கு இதுக்குள்ளே அழகாக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 645, 592, 93, 936, 596, 556, 659, 396, 639, 935 இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமாக வாய்ப்பும் குறைஞ்சபட்சமாக வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, இதில் வந்து எனக்கு கொஞ்சம் டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 994. ஓகேங்களா? இதில் ஒரு 2 9 நம்பர் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 9 2, இதில் ஒரு 1ஆம் நம்பர் 1 1 9 நம்பர் 1 இருக்குது. இதில் ஒரு 1 1 9 நம்பர் இருக்குது. இதில் ஒரு 9 நம்பர். அப்போ 1 2 3 5. அப்போ 5 9 நம்பர் நமக்கு இங்கே மேட்ச் ஆகுது. பட் அதே மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 64, 50, 45, 59, 93, 60, 56, 95, 69, 35, 63, 39, 53, அதே மாதிரி 36 இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். அப்போ நம்ம இன்றைக்கி என்ன தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? 9 0, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ இதில் நமக்கு என்ன அதிகமாக வரக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ஏன்னா 9க்கு 6 தான் என்றைக்குமே பெஸ்ட்டான நம்பர். 9ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 6ஆம் நம்பர் வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி 2க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு, 0க்கு 6, இது 3 நம்பருக்குமான ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா ஒரு 6ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும்னா 9ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், இல்லைன்னு சொல்ல முடியாது. பெருசுக்கு சிறுசு அந்த கணக்கு. அதே மாதிரி சிறுசுக்கு பெருசு, சிறுசுக்கு பெருசு, அவ்வளோதான். செமையாக கொடுத்துருக்கோம். இது மாதிரி வரைக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 3ஆம் நம்பர் 9க்கு 3, 2க்கு 3, 0க்கு 3, இதுவும் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த 2 நம்பருக்குமான சாய்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 9க்கு 3, 0க்கு 3ங்கிற இந்த 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. அதாவது 9க்கு 3, 2க்கு 3ங்கிற 0க்கு 3ங்கிற இந்த மாதிரி மெத்தட்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். பட் அதையும் தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? அதுக்கடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? 5ஆம் நம்பர் 9க்கு 5, 2க்கு 5, 0க்கு 5. 0க்குனா 0 பொறுத்த வரைக்கும் நமக்கு 0க்கு 5ஆம் நம்பர் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. மேபி 0 இல்லைன்னா 5ஆம் நம்பர் வேணும், 0 கூட அந்த இடத்துல மறுபடியும் மேட்சாக இருக்கும், நிறைய சான்சஸ் இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி 9ஆம் நம்பர் 9க்கு 9, 2க்கு 9, 0க்கு 9, இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பெஸ்ட்டாக செட் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். 6ஆம் நம்பர் கண்டிப்பாக வரணும், ட்ரை பண்ணி பாருங்கள்.